ஓம் சக்தி. என் அன்பு செல்ல பிள்ளையே, நீ அதிகமாக ஒருவரை நேசித்து விட்டால் அவர்கள் உன் மனதை புண்படுத்தும்படி பேசினால் கூட அவர்கள் மனம் காயப்படக்கூடாது என்று எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருப்பாய். உன்னை அவர்கள் அவதூறாக பேசினாலும் உன்னை அவமானப்படுத்தினாலும் நீயோ அவர்களை கண்டுகொள்ள மாட்டாய். உனக்கு எப்பொழுதுமே ஒரே எண்ணம், நீ நேசிக்கும் அவர்கள் ஒருபோதும் காயப்படக்கூடாது என்பதுதான். நீ என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, அவர்கள் எந்த கஷ்டமும் படக்கூடாது என்று எண்ணுவாய். உன் மனமோ அவர்களுக்கு புரியவில்லை. அதனால்தான் உன்னை பற்றி யோசிக்காமல் ஒவ்வொரு நாளும் உன்னை காயப்படுத்தும்படி பேசுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் நீ கஷ்டப்படுவதை பார்த்து அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் உனக்கோ அது புரியவில்லை. காரணம், அளவு கடந்த பாசத்தை அவர்களின் மீது நீ வைத்திருக்கிறாய். பாசம் வைப்பது தவறு என்று உன் அம்மா நான் ஒருபோதும் சொல்லவில்லை. ஆனால் அந்த அன்புக்கு அவர்கள் தகுதியானவர்களா என்று ஒரு நிமிடம் மௌனமாக இருந்து நீ சிந்தித்துப்பார். அப்பொழுது புரியும், உன்னுடைய அன்பிற்கு அவர்கள் தகுதியே இல்லாதவர்கள். அவர்கள் உன்னை புண்படுத்தும்படி பேசும் பொழுது நீயோ அதனை கண்டுகொள்ளாமல் அவர்களை ஏற்றுக்கொள்கிறாய். அது மிகவும் தப்பு. நீ நேசிக்கும் ஒருவரின் மனம் காயப்படக்கூடாது என்று நினைக்கிறாய். ஆனால் அவர்களை இன்னும் அதிகமாக தவறான பாதைக்கு அது அழைத்துச் செல்லும். அதனால் உன் மனம் எப்படி புண்படுகிறதோ அதே மாதிரி தப்பு செய்தவர்களின் மனமும் காயப்பட வேண்டும். அதற்கு பாடத்தை நீதான் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீதான் மிகவும் பொறுமையாக இருக்கிறாய். நான் உன்னை பொறுமையாக இருக்க சொன்னேன்தான். ஆனால் எதற்கு பொறுமையாக இருக்க வேண்டும், எப்போது பொறுமையாக இருக்க வேண்டுமோ அப்பொழுது மட்டுமே நீ பொறுமையாக இருந்தால் போதும். உன்னை உண்மையாக நேசிப்பவர்களிடம் நீ பொறுமையாகவும் இருக்கலாம், சகித்தும் கொள்ளலாம். உன்னை நேசிக்காமல் உன்னை காயப்படுத்தி கொண்டிருப்பவர்களின் முன்பு நீ பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்களுக்கு தக்க பாடத்தை நீ கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு முன்பு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ முடிவெடுக்க வேண்டும். தவறு செய்பவர்களை ஒரு நாளும் மன்னிக்காதே. அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. எப்பொழுது அவர்கள் தவறை திருந்தி, இந்த தவறை நான் செய்துவிட்டேன், என்னை மன்னித்துவிடு என்று உன்னிடம் வந்து கேட்கிறார்களோ அந்த நொடி நீ மன்னித்தால் போதும். அதை விட்டுவிட்டு அவர்கள் தவறை அவர்கள் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் அவர்கள் செய்த தவறுக்காக நீ உன் மீது தண்டனையை போட்டுக்கொண்டு, நீயே தப்பு என்று சொல்லிக்கொண்டு, நீ தப்பே செய்யாமல் அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்டு அவர்களை மேலும் மேலும் பாவத்தை செய்ய வைக்காதே. நீ நேசிக்கும் ஒருவர்கள் உன் கூடவே இருக்க வேண்டும் என்றால் அவர்கள் செய்யும் தவறை நீ சுட்டிக்காட்ட வேண்டும். அவர்கள் செய்யும் தவறை அவர்கள் புரியும் பொழுது மட்டும்தான் அந்த உறவு உனக்கு எப்பொழுதுமே இருக்கும். அதை விட்டுவிட்டு அவர்கள் செய்யும் தவறுக்கு நீ துணையாக இருந்து இப்படியே அவர்களிடம் திட்டு வாங்கி கொண்டிருந்தால் அந்த உறவால் உனக்கும் சந்தோஷம் கிடைக்காது. நீ கஷ்டப்பட்டால் வேணுமெனா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு உறவு உனக்கு தேவையில்லை தங்கமே. இனிமேல் யார் உன்னை காயப்படுத்தினாலும் சரி, அவர்களை நீ பார்த்து கொண்டு இருக்க வேண்டாம். அவர்கள் செய்யும் தவறை சுட்டி காட்ட வேண்டும் பிள்ளையே. யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நீ பார்த்து பார்த்து செய்கிறதுனால தான் எல்லாரும் உன்னை தேடி வந்து புண்படுத்துகிறாங்க. இங்கே தேவைக்குத்தான் எல்லாம். நீ தான் அது புரியாமல் அன்பு கொடுத்து சங்கடத்தை தேடிக்கிற. இனிமேலாவது உன் வாழ்க்கையை பார். உன் வாழ்க்கைக்கு எது சந்தோஷமோ அதை செய். அதை விட்டுவிட்டு மற்றவர்களை உன் தலையில் தூக்கி வைத்து ஆட வேண்டாம். உன் வாழ்க்கைக்கு எது நிம்மதியோ எது மகிழ்ச்சியோ அதனை மட்டும் நீ செய்து கொண்டே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போ செல்லமே. நல்லது நடக்கும் உனக்கு.